Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக செய்து முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் recipe பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஒரு கட்டு அளவுக்கு karuveppilai எடுத்திருக்கு. karuveppilai கொஞ்சம் எலசான கருவேப்பிலையை அந்த சைடிஷுக்கு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை ஆஞ்சி நல்லா சுத்தப்படுத்திட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் புளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளியை அந்த காம்பு பகுதியெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஓடு காம்பு பகுதியெலாம் சுத்தப்படுத்திட்டு இப்போ புளியை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே மஞ்சள் பொடியும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ புளி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக எந்த அளவுக்கு karuveppilai அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலையை நல்லா நைஸாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இருக்கட்டும். ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி 25 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் சைடிஷ் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 3 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் பூண்டு பற்கள் ஒரு 6 பூண்டு பற்கள் நல்லா ஒன்று பாதியமாக தட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் வதங்கினதும் இதில் நம்ம அரைச்சி வச்சு karuveppilai பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. நான் தண்ணிலாம் எதுவும் சேர்க்கலைங்க. கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் கம்மியாக தண்ணி சேர்த்து அரைச்சேன் பார்த்தீங்களா, அதோட வேறு எதுவும் தண்ணி சேர்க்கலைங்க. இப்போ karuveppilai சேர்த்து நல்லா எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இது சேர்த்து செய்யும்போது karuveppilai thuvaiyal நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 6-7 நிமிஷம் போல் சிம்மிலேயே நல்லா சுருள வதங்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா ஈரப்பதம் இல்லாமல் சுருள வதங்க விடுங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா சுருளை வதக்கி எடுத்திருக்கேன். இப்போ மூடியை எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் போல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஈரப்பதம் இன்னும் ஃபுல்லாக போய் வரட்டுங்க. அப்போ தான் இதை 2-3 நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. நம்ம அந்த வெல்லம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த karuveppilai thokkuக்கு நல்ல சுவையை கொடுக்கும். அந்த karuveppilai ஒரு சிறு கசப்பு தெரியும், அதெல்லாம் எதுவும் தெரியாதுங்க. இந்த வெல்லம் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும். தான சுவையான இந்த karuveppilai thokku ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சாச்சுங்க. செய்யறதுக்கு ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. கருவேப்பிலையே நம்ம வதக்கி அரைக்கணும்லாம் கிடையாதுங்க. பச்சை கருவேப்பிலையே அப்படியே அரைச்சி இது போல் நம்ம வதக்கி செஞ்சு சாப்பிட்டுங்க, சுவை அற்புதமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் karuveppilai thokku செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. karuveppilai பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி தொக்கா செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு, இது எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த ஒரு தொக்கு இருந்தால் போதுங்க. இந்த karuveppilai thokku நம்ம ஒரு நாள் செய்து வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. புளிப்பு சுவை மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்குங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த karuveppilai thokku try பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.